நாம இங்க காட்டு கத்து கத்திட்டு இருக்கோம். ஆனா மோடிக்கு பாருங்க வலிக்கவே இல்ல. எப்ப வலிக்கும் தெரியுமா? அதானிக்கும் அம்பானி மேலே கை வச்சா அவருக்கு வலிக்கும். அதானிய பத்தி நாடாளுமன்றத்தில் பேசினா மைக் ஆஃப் ஆயிடும். அது ராகுல் காந்தி பேசினாலும் சரி, யார் பேசினாலும் சரி, அங்க மைக் ஆஃப் ஆயிடும். அப்பதான் அவருக்கு வலிக்கும். இந்த பாசிச கும்பல் GST உள்ளிட்ட வரிகளை போட்டு பல்வேறு மாநிலங்களுடைய சிறு தொழில், குறு தொழில், விவசாயம், தொழில்கள், தொழிற்சாலைகள் எல்லாமே மிகப்பெரிய தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மேலும் அமெரிக்கா விதித்திருக்கக்கூடிய இந்த 50% வரி என்பது மொத்தமாக நம் நாட்டில் இருக்க தொழில்களை ஊட்டி மூடக்கூடிய வேலையை தான் இந்த அமெரிக்க ட்ரம்பும் மோடி கும்பலும் சேர்ந்து செய்து கொண்டிருக்கிறது நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது. இன்னைக்கு வரி வந்து போட்டார் 50%, மோடி வந்து வாய் திறக்காம இருக்காரு. இல்ல, இரண்டாவது முறையாக டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இதான் கதி. ஆபரேஷன் சிந்தூரை பத்தி பேசின தி வயர்ல இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களையும் கரண் தாப்பர் உள்ளிட்ட பத்திரிகையாளர் மீதும் தேச துரோக வழக்கு. எது தேச துரோகம்? அயோக்கியத்தனங்களை அம்பலப்பேத்துனா தேச துரோகம். ஆனா ட்ரம்ப் என்ன பண்றாரு? மொத்தமா கால்ல தூக்கி போட்டு நம்ம தேசத்தை இறையமே மிதிச்சிட்டு இருக்காரு. நீ எவ்வளவு வேணா காரி துப்பு, நான் தொடச்சிட்டு நான் இருப்பேன் அப்படிங்கறத மோடி கும்பல் சொல்லக்கூடிய விஷயம். இந்திய ஏற்றுமதி பொருட்களுக்கு 50% வரி, அமெரிக்காவுக்கு நாட்டை அடிமையாக்காதே, வேண்டும் ஜனநாயகம் என்ற முழக்கத்தின் அடிப்படையில் நேற்றும் இன்றும் தமிழ்நாடு முழுக்க மதுரை, கோவை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாகத்தான் சென்னையிலே இந்த ஆர்ப்பாட்டம் இங்கே நடந்தேறி கொண்டிருக்கிறது. அன்பார்ந்த பெரியோர்களே, இன்று இந்தியாவின் மீது அமெரிக்கா 50% கூடுதல் வரியை சுமத்தி இருக்கிறது. இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதியாகும் பொருட்களுக்கு 50% வரியை அமெரிக்க டொனால்ட் ட்ரம்ப் விதித்திருக்கிறார். இங்கே இருக்கக்கூடிய பாசிச மோடி கும்பல் அமெரிக்கா தனக்கு நட்பு நாடு என்றும் டொனால்ட் ட்ரம்ப் தனக்கு நண்பர் என்றும் ஆப்கி பார் ட்ரம்ப் சர்க்கார் என்று கூறிய மோடி இன்று வாய் திறக்க மறுக்கிறார். மோடி இந்தியாவிற்கே உலகத்திற்கே தலைவர், விஸ்வகுரு என்று சங்கி கும்பல் ஊதி பெருக்கிய பிம்பம் எல்லாம் நொறுங்கி தூள் தூளாக ஆகிவிட்டது. உழைக்கும் மக்களே, அமெரிக்காவில் இரண்டாவது முறையாக அதிபராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு அமெரிக்காவுக்குள்ளும் அவர்கள் நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு மாகாணத்தில் இருக்கக்கூடிய மக்களையும் மற்ற வெளிநாடுகள் மீதும் ஒடுக்குமுறைகளையும் அடக்குமுறைகளையும் ஏவி வருகிறார். உள்நாட்டு மக்கள் மீது பல்வேறு அடக்குமுறைகளை செய்வதோடு தனக்கு நண்பனாக இருக்கக்கூடிய நாடுகளை கூட அதிகமான வரிகளை சுமத்தி ஒடுக்குமுறையை செய்வதை பார்க்கிறோம். அதன் ஒரு பகுதியாகத்தான் இன்னைக்கு இந்தியா மீது 50% வரி ஆகஸ்டிலே 7ஆம் தேதி தொடங்கி 25% வரியை இந்தியா மீது சுமத்தியது டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க அரசு. அதன் பிறகு ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதாக கூறி மேலும் அபராதமாக, சும்மா இல்ல அபராதமா கூடுதலாக 25% வரியை இந்தியா மீது சுமத்திருக்கிறது டொனால்ட் ட்ரம்ப் அரசு. மொத்தம் 50%. ஏற்கனவே சாதாரணமா 16%, கூட்டுனா 66%. இப்படி இந்தியாவிலிருந்து அமெரிக்காக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய எல்லா பொருட்களுக்கும் 66% வரி விதித்தால் இந்தியாவுடைய ஏற்றுமதி என்ன ஆகும்? இங்க இருக்கக்கூடிய தொழில்கள்லாம் என்ன ஆகும்? மொத்தமாக முடங்கி இங்க இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை இழக்கக்கூடிய அபாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்காங்க. மக்களே, உங்களுக்கு நல்லா தெரியும், நேரடியாக இதில் தமிழ்நாடு பாதிக்கப்படுகிறது. திருப்பூரிலே ஜவுளி தொழில் மொத்தமாக ஊத்தி மூடக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. இங்க இருந்து 90% இருக்கக்கூடிய ஆயத்த ஆடை ஏற்றுமதி அமெரிக்காவை சார்ந்திருக்கிறது. இப்படி வரி விதித்ததனால் என்னாச்சு? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திருப்பூரில் நமக்கு தெரியும், ஏற்கனவே மோடி அரசு GST வரியை போட்டு இங்க இருக்கக்கூடிய சிறு குறு தொழில்கள், நடுத்தர தொழில்கள் ஏற்கனவே படு பாதாளத்தில் இருக்கிறது. இப்ப கூடுதலாக அமெரிக்க 50% வரியால் மொத்தமாக சிறு குறு தொழில்கள் ஏற்றுமதி பாதிப்பினால் திருப்பூரில் இருக்கக்கூடிய அனைத்து ஆயத்த ஆடை தொழிற்சாலைகளும் மூடக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 2000 கோடி அளவிலான உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்கள் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்ய முடியாமல் இங்க தேங்கி இருக்கிறது. காரணம் என்ன? அமெரிக்கா தவிர வேற எந்த நாடுக்கும் ஏற்றுமதி செய்ய முடியாது. ஏனால் அதை உற்பத்தி செய்யறதுக்கான ரைட்ஸ் அவங்களுக்கு மட்டும் தான் இருக்கு. இந்த பொருளை உற்பத்தி செய்வதற்கு ரைட்ஸ் அமெரிக்கா இருக்கு, வேற நாட்டுக்கும் நம்ம வந்து ஏற்றுமதி செய்ய முடியாது. என்ன யோசிச்சாங்க ஏற்றுமதியாளர்கள்? டொனால்ட் ட்ரம்ப் ஒரு லூசு பைத்தியம், இன்னைக்கு 25% வரி போடுவாரு, நாளைக்கு மாத்தி சொல்லுவாரு. ஏன்னா ஒரு உலகத்துக்கே நான் அமைதி நோபல் பரிசு எனக்கு தான் கொடுக்கணும்னு சொன்னாரு. அமெரிக்கா என்பது உலக ரவுடியாக இருந்து கொண்டு பல்வேறு நாடுகளின் மீது போர் புரிந்தது அமெரிக்கா தான். ஈரான் மீதும் ஈராக் மீதும் எண்ணெய் வளத்தை கொள்ளடிப்பதற்காக போர் புரிந்த அமெரிக்கா இன்று அவர் டொனால்ட் ட்ரம்ப் சொல்றாரு, என் மேல அமைதி பேச்சுவார்த்தை, எல்லா நாடுகளுக்கும் நான் தான் போர் அமைதி பேச்சுவார்த்தை நடத்துறேன், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நான் தான் போரை நிறுத்தினேன், அதனால எனக்கு வந்து அமைதிக்கான நோபல் பரிசு என்று உளறினார். இப்படி பல்வேறு உளறல்களை செய்து கொண்டிருக்கிறார். அதே போல 25% திரும்பி வாங்கிடுவாரு அப்படின்னு நினைச்சிருக்கிறாங்க யார்? அமெரிக்கா நாட்டிலேயே. ஆனால் கூடுதலாக 25% விதித்தவுடன் இந்தியாவிற்கு போடக்கூடிய எல்லா விஷயங்களும் எல்லா ஆர்டரையும் நிறுத்திட்டாங்க.
நாங்க இங்க திருப்பூர்ல இருக்கக்கூடிய ஏற்றுமதியாளர்களிடம் பேசும்பொழுதும் தொழிற்சங்க தோழர்களிடம் பேசும்பொழுதும் பல்வேறு ஆர்டர்களை நிறுத்திவிட்டார்கள். நிறுத்தினா என்ன ஆகும்? தோழர்களே, உழைக்கும் மக்களே, ஏதோ ஆயத்தாடை தொழிற்சாலை என்றால் அது வந்து தொழிற்சாலை மட்டுமல்ல, அதை நம்பி சிறு குறு தொழில்கள் சுத்தி ஆயிரக்கணக்கான, நீங்க திருப்பூருக்கு போனீங்கன்னா சின்ன சின்ன பட்டறைகள் 1000 இருக்கும், சாயப்பட்டறை வந்து பல்வேறு. இப்படி ஆர்டர் வந்து 3 மாசமாக இல்லாமல் போனால் என்ன ஆகும்? அங்க இருக்கக்கூடிய தொழிற்சங்க தொழிலாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, முழுமையாக இந்த வரியினுடைய பரிணாமத்தை பார்க்க வேண்டும் என்றால் தீபாவளி ஆகணும்னு சொல்றாங்க. இன்னும் ஒரு மாசத்தில் மொத்தமாக தெரியும், லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் தெருவுக்கு வர போறாங்க வேலை இல்லாமல். இதுதான் இந்த 50% வரியினுடைய விளைவு. தோழர்களே, வெறும் தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களில், லூதியானா உள்ளிட்ட மாநிலங்களில் இந்த ஆயத்தாடை தொழிற்சாலைகள் அங்க இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் தெருவுக்கு வரக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இப்படி இந்த தொழிற்சாலை பாதிப்பு வெறும் ஜவுளி தொழில் மட்டுமல்ல, பல்வேறு தொழில்கள் இன்னைக்கு முடங்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. கோவை, திருப்பூர் மட்டுமல்ல, லூதியானா, பானிபட்டு இப்படி இருக்கக்கூடிய நகரங்களில் 50 லட்சத்திற்கும் மேலான தொழிலாளர்கள் இந்த ஜவுளி தொழில மட்டும் இருக்காங்க. யோசிச்சுக்கோங்க, பல்வேறு தொழில்களில் ஒரு தொழில மட்டும் 50 லட்சம் தொழிலாளர்கள் தெருவுக்கு வர போறாங்க. இதான் நிலைமை. குறிப்பாக இந்த ஜவுளி தொழில பெண்கள் தான் அதிகமாக வேலை செய்யறாங்க. விவசாயத்துக்கு அடுத்து ஜவுளி தொழிலில் பெண்கள் தான் அதிகமா இருக்காங்க. பார்த்திருப்பீங்க, அம்பத்தூர்ல இருந்து கோவை, திருப்பூர்ல இருந்து பாத்தீங்கன்னா பெண்கள் அதிகமாக இந்த எக்ஸ்போர்ட் கம்பெனில வேலை செய்யறதெல்லாம் பார்த்திருப்பீங்க. இப்ப லட்சக்கணக்கான பெண் தொழிலாளர்கள் ரோட்டுக்கு வர போறாங்க. நம்ம நாட்டுல தெரியும், கணவர்கள்லாம் குடிச்சிட்டு ரோட்ல விழுந்து கிடந்தா குடும்பத்தை காப்பாற்றுவது பெண்கள் தான். அந்த பெண்களுக்கு வாங்கக்கூடிய அற்ப சொற்ப சம்பளமும் இந்த வரி விதிப்பால் பறிக்கப்படுகிறது என்பதை நாம் சேர்த்து பார்க்கணும் மக்களே. பல்வேறு ஆர்டர்களை நிறுத்திவிட்டதால் பல்வேறு இடங்களில் தொழிற்சாலைகள் மூடி கிடக்கும் படங்களை எக்கனாமிக் டைம்ஸ் போன்ற பத்திரிகைகள் வெளியிட்டிருக்கின்றன. ஏதோ கம்யூனிஸ்டுகள் நாங்கள் மட்டும் சொல்வதல்ல, முதலாளித்துவ பத்திரிகைகளை இன்னைக்கு எழுத ஆரம்பிச்சுட்டாங்க. தொழில்கள் முடங்குகிறது, நேரடியாக தமிழ்நாடு முடங்குது, நேரடியாக திருப்பூர் பாதிக்கப்படுது. நேரடியாக முதல்ல அடி வாங்குறது திருப்பூர் தான். ஏன்னா அதிகபட்சமாக இந்தியாவில் ஆயத்தாடைகள் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுவது திருப்பூர்ல இருந்து தான், நேரடியாக பாதிக்கப்படுது. ஏதோ சென்னையில எதற்காக பேசுறோம், அமெரிக்கா 50% போட்டா ஏன் சென்னையில் ஆர்ப்பாட்டம் என்றால் நேரடியாக நாம் பாதிக்கப்படுகிறோம். அதனால்தான் இங்க ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. வெறும் ஆயத்தாடை தொழில் மட்டும் இல்ல மக்களை, இறால், நாம் எல்லாம் கடலில் இருந்து பல்வேறு உயிரினங்களை நாம் சாப்பிடுறோம் இல்லைங்களா, இறால், மீன், நண்டு, இப்படி எல்லா பொருட்களும் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி ஆகுது. அதுல இறால் ரொம்ப முக்கியமானது. அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய இறாலுடைய வரி பாத்தீங்கன்னா 60% அதிகமாயிரும். அதிகமாச்சுன்னா என்ன ஆகும்? மொத்தமா ஏற்கனவே ஜவுளி தொழிலுக்கு என்ன நிலையோ அதேதான் இறாலுக்கும்.
மொத்தமாக மீனவர்கள், ஏற்றுமதியாளர்கள் எல்லாரோட வாழ்க்கையும் பறிப்போகும் அபாயத்தில் இருக்கிறது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 2024-25 ஒரு வருஷத்துல மட்டும் 42,068 கோடி ஏற்றுமதி ஒரு ஆண்டில் மட்டும் அமெரிக்காவுக்கு மட்டும் நம் நாட்டிலிருந்து இறால் ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கிறது. மொத்தமாக இது நிறுத்தப்பட்டால் என்ன ஆகும் நிலைமை? எத்தனாயிரம் தொழிலாளர்கள், எத்தனாயிரம் மீனவர்கள், எத்தனாயிரம் ஏற்றுமதியாளர்கள் நடுத்தெருவுக்கு வருவார்கள் என்று யோசித்து பார்க்க வேண்டும் மக்களே. அது மட்டும் இல்ல, ஆந்திராவிலிருந்து இறால் ஏற்றுமதி 70% அமெரிக்காவுக்கு தான் போகுது. இறால் ஏற்றுமதி பாதிக்கப்பட்டால் இந்த வரி விதிப்பால் ஆந்திராவிலிருந்து, ஒடிசாவிலிருந்து, கேரளாவிலிருந்து மொத்தமாக இந்த இறால் ஏற்றுமதி பாதிப்பு ஏற்பட்டு மிகப்பெரிய பாதிப்பிற்கு இந்த மாநிலங்கள் உள்ளாகும் என்ற நிலைமை இன்று ஏற்பட்டிருக்கிறது. வியட்நாமாக இருக்கட்டும், வங்கதேசமாக இருக்கட்டும், இப்படி நம்மளை விட மூன்றாம் உலக நாடுகளிலிருந்து ஏற்றுமதியாகும் பொருட்களுக்கு அவர்கள் விதித்த வரியை காட்டிலும் இந்தியாவிற்கு அதிகமாக வரி போட்டிருக்காங்க. ஏன்னா நண்பர் இல்லையா, மோடியும் ட்ரம்பும் நண்பர், அமெரிக்கா நேச நாடு, இவர்கள் அடியால், இங்க இருக்கக்கூடிய தெற்காசியாவை அடியால் வேலை ரொம்ப காலமா பார்த்திருக்காங்க. இந்த நன்றி கடனுக்காக உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற நாடுகளை காட்டிலும், மற்ற மூன்றாம் உலக நாடுகளை காட்டிலும், ஐரோப்பிய நாடுகளை காட்டிலும், சீனாவை காட்டிலும் இந்தியாவுக்கு தான் 50% வரி. அப்ப வியட்நாமோ வங்கதேசத்திலோ அங்கிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதியாகும் பொருட்களுக்கு சந்தையில் போட்டி போட முடியாமல் இந்தியாவுடைய பொருட்கள் சரியும் என்பதுதான் இங்க இருக்கக்கூடிய அபாயமாக இருக்கிறது. மேலும் மோசமடையும். நான் ஏற்கனவே கூறியது போல இந்த பாசிச கும்பல் GST உள்ளிட்ட வரிகளை போட்டு பல்வேறு மாநிலங்களுடைய சிறு தொழில், குறு தொழில், விவசாயம், தொழில்கள், தொழிற்சாலைகள் எல்லாமே மிகப்பெரிய தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மேலும் அமெரிக்கா விதித்திருக்கக்கூடிய இந்த 50% வரி என்பது மொத்தமாக நம் நாட்டில் இருக்க தொழில்களை ஊட்டி மூடக்கூடிய வேலையை தான் இந்த அமெரிக்க ட்ரம்பும் மோடி கும்பலும் சேர்ந்து செய்து கொண்டிருக்கிறது நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது. தோழர்களே, உழைக்கும் மக்களை, ஏதோ இன்னைக்கு வரி வந்து போட்டார் 50%, மோடி வந்து வாய் திறக்காம இருக்காரு இல்ல. இரண்டாவது முறையாக டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இதான் கதி, இந்தியாவுடைய கதி இதுதான். டொனால்ட் ட்ரம்ப் என்ன பண்றாரு? வெளிநாட்டிலிருந்து இங்க சட்டவிரோதமாக குடியேறி இருக்காங்கன்னு சொல்லி பல்வேறு நாட்டு மக்களை அடிமைகளை போல சங்கிலி போட்டு கொடுமைப்படுத்தி கேவலமாக அடிமையை போல அவங்க ராணுவ விமானத்தில் கடத்தி அனுப்புகிறார்கள். அப்படி 140க்கும் மேற்பட்ட இந்தியர்களை சங்கிலி கையில சங்கிலி கட்டி ராணுவ விமானத்தில் 48 மணி நேரம் பாத்ரூம் கூட போக விடாம ராணுவத்தை அனுப்புறாங்க. இது இந்தியா முழுக்க மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை வந்து தெரிவிச்சது. இந்திய மக்களை எப்படி அவங்க கேவலமா அனுப்பலாம்? அமெரிக்காவிலிருந்து உலக மக்கள், அதாவது இந்திய மக்கள் கேள்வி எழுப்பினாங்க. அதுக்கு ஜெய்சங்கர் என்ன சொன்னாரு, வெளியுறவுத்துறை அமைச்சர்? அது அமெரிக்க சட்டத்திற்கு உட்பட்டது அப்படின்னு கேவலமாக சொந்த நாட்டு மக்களை இழிவுபடுத்தினாலும் எந்த சொரணையும் இல்லாம அவர் பேசினாரு. மோடியும் வாய் திறக்கல. ஆனால் கொலம்பியா என்ற சின்ன நாடு, அந்த நாட்டு மக்களை இப்படி இதே மாதிரி விலங்கு போட்டு அனுப்பிய பொழுது அந்த நாடு என்ன சொல்றது தெரியுமா? ஏ, உன்னுடைய விமானத்தை நீ இறக்கு, உன் நாட்டுல இறக்கு, அமெரிக்காவில் இறக்கு, நான் என் சொந்த நாட்டு ராணுவ விமானத்துல என் மக்களை கூப்பிட்டுக்கிறேன். சின்ன நாடு, அந்த நாட்டிற்கு கூட இறையாண்மை கூட, அந்த நாட்டுக்கு இருக்கும் சுரணை கூட இந்த பாசிச மோடி கும்பலுக்கும் மோடிக்கும் இல்லை என்பதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஏதோ இந்த விஷயம் மட்டும் கிடையாது, இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த போர் நிறுத்தம் அப்படி என்பதை நான் தான் அறிவிச்சேன் அப்படின்னு சொல்லி மோடி முதல்ல சொல்றாரு. ரெண்டாவது முறை சொல்றாரு, மூன்றாவது முறை சொல்றாரு. இது வரைக்கும் 35 முறை 40 முறை சொல்லிட்டாரு. வேற எந்த நாட்டுக்கும், ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் நிறுத்த போனா எப்படி நான் நிறுத்த போறேன்னா அமெரிக்காவுக்கும் பாகிஸ்தானுக்கும் அப்படின்னு சொல்றாரு. அத்தனை முறை சொன்னாலும் எந்த சொரணை இல்லாம எந்த இறையாண்மையும் இல்லாமல் மோடி கும்பல் வாய் திறக்காம இருந்துச்சு. எதிர்கட்சிகள் கதறாங்க நாடாளுமன்றத்தில். ஏன் மோடி அந்த ட்ரம்ப் அறிவிச்சுக்கிட்டே இருக்கிறாரு, அவர் தான் போரை நிறுத்தினாருன்னு. உண்மையா சொல்லுங்க? நம்ம நாட்டுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் வந்து அவர் எப்படி அறிவிப்பாரு? போர் நிறுத்தத்தை நீங்க தான் அறிவிக்கணும் அப்படின்னு கேள்வி கேட்டு கதறினதுக்கு பிறகு இல்ல நான் போன் பேசல அப்படின்னு என்னென்னவோ கதை அளந்தார்கள் நாடாளுமன்றத்தில். இதான் உண்மை. ட்ரம்புக்கு அமெரிக்காவிற்கு அடிமை, அலம்பனா உங்கள் அடிமை என்பது போல மோடி கும்பல் வேலை பார்த்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்கியதால் தான் உங்கள் மீது 25% அபராதம் போட்டேன்னு சொன்னாங்க இல்லையா, டொனால்ட் ட்ரம்ப் சொன்னார் இல்லையா, அது உண்மையான்னு பார்ப்போம். ரஷ்யாவிலிருந்து நான் ஏற்கனவே சொன்னது போல சீனா தான் நம்மளோட அதிகமா எண்ணெய் வாங்குது. பல ஐரோப்பிய நாடுகள் பல்வேறு பொருட்களை ரஷ்யாவிலிருந்து இறக்குமதி செய்கிறார்கள். ஏன் அமெரிக்கா கூட ரஷ்யாவிலிருந்து பல்வேறு பொருட்களை, யுரேனியம், உரங்கள், கனிம அப்படின்னு சொல்லி ரசாயனங்கள் என்று பல பொருட்களை நேரடியாக அமெரிக்காவே ரஷ்யாவிலிருந்து இறக்குமதி பண்ணுது. ஏன்னா நீ இறக்குமதி பண்ணுவ, ஆனா நான் என்ன வாங்கினா எனக்கு அபராதம் போடுவியா? இது எப்படிங்க இருக்கு? எவ்வளவு அயோக்கியத்தனம் பாருங்க. இவன் நேரடியா ரஷ்யாவில இருந்து பொருள் வாங்குவானா, ஆனா இந்தியா வாங்கக்கூடாதான். ஏன் இந்தியானா அடிமை, அடிமை நாடு, என்னோட அடிமை நாடு, நீ என்னை மீறி நீ எப்படி போய் ரஷ்யால வாங்கலாம் அப்படின்னு சொல்றாரு டொனால்ட் ட்ரம்ப்.
ஆனா ஒரு அயோக்கியத்தனம் என்னன்னா, உக்ரைனுக்கும் ரஷ்யாவிற்கும் நான் வந்து அமைதி செய்ய போறேன், அமைதி அந்த போரை நிறுத்த போறேன்னு சொல்லி நீங்க பாத்தீங்கன்னா சொன்னா புட்டினை கூப்பிட்டு வச்சு கொஞ்சம் குழாவிட்டு இருக்கிற செய்திகள்லாம் நீங்க வீடியோல பார்க்கலாம், அந்த போட்டோக்கெல்லாம் பார்க்கலாம். அவர் மூஞ்ச தூக்கி வச்சிட்டு இருக்கிறாரு புட்டின்னு, ஆனா இவர் சிரிக்கிறாரு டொனால்ட் ட்ரம்ப். ஏன்னா சீனாவோட நீ ஏன் கூட்டாளியா இருக்க, வெளியே வந்துடுன்னு சொல்லி அந்த அளவிற்கு கொஞ்சம் குழாவதை பார்க்கிறோம். அப்ப இவர்கள் சொல்வது வர்த்தக பற்றாக்குறை என்பதோ ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குவதால் தான் உங்க மேல வரி போடுறோம்னு சொல்றதோ பச்சை பொய், அயோக்கியத்தனம் என்பது அம்பலமாகிவிட்டது. உண்மை நோக்கம் என்ன? நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய உழைக்கும் மக்களை சுரண்டுவதற்கு, இங்கே சந்தையை கைப்பற்றுவதற்கு எப்படி மோடி கும்பல் அதானிக்கும் அம்பானிக்கும் வேலை செய்கிறதோ, உள்நாட்டு கார்பரேட்டுகளுக்கு சேவகம் செய்கிறதோ, அதை போல அமெரிக்க கார்பரேட்டுக்காக நம்ம நாட்டு சந்தையை கைப்பற்றுவதுதான் அவர்களுடைய நோக்கம். தோழர்களே, இப்படி அமெரிக்க சந்தைக்காக இவர்கள் வேலை செய்கிறார்கள். ஆனால் உள்நாட்டில் ஒரு ஜனநாயக பூர்வமாக இங்க இருக்கக்கூடிய ஆபரேஷன் சிந்தூரை பத்தி பேசின தி வயர்ல இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களையும் கரண் தாப்பர் உள்ளிட்ட பத்திரிகையாளர் மீதும் தேச துரோக வழக்கு. எது தேச துரோகம்? இவர்கள் அயோக்கியத்தனங்களை அம்பலப்படுத்தினா தேச துரோகம். ஆனா ட்ரம்ப் என்ன பண்றாரு? மொத்தமா கால்ல தூக்கி போட்டு நம்ம தேசத்தை இறையமே மிதிச்சிட்டு இருக்காரு. நீ எவ்வளவு வேணா காரி துப்பு, நான் தொடச்சிட்டு நான் இருப்பேன் அப்படிங்கிறத மோடி கும்பல் சொல்லக்கூடிய விஷயம். மூச்சு கூட இல்ல. நாம இங்க காட்டு கத்து கத்துட்டு இருக்கோம். ஆனா மோடிக்கு பாருங்க வலிக்கவே இல்லை. எப்ப வலிக்கும் தெரியுமா? அதானிக்கும் அம்பானி மேலே கை வச்சா அவருக்கு வலிக்கும். அதானிய பத்தி நாடாளுமன்றத்தில் பேசினா மைக் ஆஃப் ஆயிடும். அது ராகுல் காந்தி பேசினாலும் சரி, யார் பேசினாலும் சரி, அங்க மைக் ஆஃப் ஆயிடும். அப்பதான் அவருக்கு வலிக்கும். ஆனால் நமக்கு ஒன்று என்றால் இவர்களுக்கு வலிப்பதில்லை. ஏனென்றால் இவர்கள் யாருக்கான சேவகர்கள் என்பதை பார்க்கணும். அம்பானிக்கும் அதானிக்கும் சேவை செய்வதுதான் மோடி கும்பலுடைய வேலை. மக்களே, நம்ம எல்லாருக்கும் தெரியும், நீங்க போய் பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் போட்டோம்னா எவ்வளவு விலை? 100 ரூபாய்க்கு மேல போயிட்டு இருக்கு. ஏதோ ரஷ்யாவில இருந்து பெட்ரோல் வாங்கி நமக்கெல்லாம் ஏதோ இலவசமா இல்ல கம்மியா பெட்ரோலை கொடுக்கிற மாதிரி நிலைமை இருக்குதா? இல்ல. இப்ப யாரிடம் இருந்து இந்த பெட்ரோல் யாருக்காக வாங்கப்படுகிறது என்பதுதான் முக்கியமான இங்க அரசியல். ஏதோ ரஷ்யாவோட பெட்ரோல் வாங்கி உழைக்கும் மக்களுக்கு 100 ரூபாய் வேணாங்க, 50 ரூபாய் குறைச்சிடுறோம் அப்படின்லாம் கிடையாதுங்க. 2022 ரஷ்யா உக்ரைன் போர் தொடங்கிய பிறகு கிட்டத்தட்ட 15 லட்சம் பீப்பாய், எங்க இருக்கு யோசிச்சு பாருங்க, 15 லட்சம் பீப்பாய் கச்சா எண்ணெயை ரஷ்யாவிலிருந்து இந்தியா இறக்குமதி செய்யுது. யாருக்காக அப்படிங்கிறது முக்கியமான விஷயம்.
இங்க இருக்கக்கூடிய முகேஷ் அம்பானிக்காக, அவருடைய ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ்க்காக ரஷ்யாவே ஒரு கம்பெனி நடத்துது. அந்த கம்பெனிக்காக தான் அது நயாரா எனர்ஜி அப்படின்னு ஒரு கம்பெனி. இந்த ரெண்டு கம்பெனி தான் கிட்டத்தட்ட 40% பங்கை, இத்தனை பேரல்லையும் யாருக்கு பங்கு அதிகம்னா இவங்க ரெண்டு பேருக்கு தான். அப்ப முகேஷ் அம்பானி தான் கடல் வழியாக இங்க இருந்து கச்சா எண்ணெய் வாங்கக்கூடியதை பெரும்பான்மையா அவங்க தான் வாங்குறாங்க. இப்ப யாருக்கு வேலை செய்யறாரு மோடி? அம்பானிக்கும் அதானிக்கும் தான். குறிப்பாக இந்த பெட்ரோலை வாங்கி இங்க இருக்கக்கூடிய குஜராத்தில் இருக்கக்கூடிய ஜாம்நகரில் அந்த எண்ணெயை வந்து சுத்திகரிப்பு செய்து ஏதோ இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க்லயும் பாரத் ஆயில் பெட்ரோல் பங்க்லயும் போடுறாங்கன்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. ஐரோப்பாவிற்கும் வட அமெரிக்காவுக்கும் ஏற்றுமதி. எங்க ரஷ்யாவில இருந்து வாங்கிட்டு வந்து இங்க குஜராத்ல சுத்திகரிப்பு செஞ்சு வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி, உள்நாட்டுல நம்ம எல்லாருக்கும் நாம அதன் மூலியமாக கொளிக்கக்கூடிய வேலைகளை இந்த பாசிச கும்பல் செய்து அப்படின்னு தான் பாக்குறோங்க. அந்த அடிப்படையில் இந்த இந்தியாவையே அமெரிக்காவுக்கு அடிமை சாசனம் எழுதி தரக்கூடிய வேலையைத்தான் பாசிச மோடி அமித்ஷா கும்பல் செய்து வருகிறது, RSS BJP கும்பல் செய்து வருகிறது என்பதை தொடர்ச்சியாக மக்கள் அதிகார கழகம், புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி உள்ளிட்ட அமைப்புகள் மக்கள் மத்தியிலே கடந்த 11 ஆண்டுகளாக பிரச்சாரங்களையும் போராட்டங்களையும் கட்டியமைத்து வருகிறோம். நாங்கள் 1990களிலே மறுகாலியாக்க கொள்கைகள், தனியார் மயம், தாராளமயம், உலகமயம் என்ற கேடுகட்ட பொருளாதார கொள்கைகளை காங்கிரஸ், வாஜ்பாய் உள்ளிட்ட இந்த கும்பல் அமல்படுத்தி நாட்டை எல்லா நாடுக்கும் திறந்து விட்டாங்க. எவ்வளவு வேணா தொழில் நடத்திக்கலான்னு. மிச்ச சொச்சம் இருக்கக்கூடிய இங்க விவசாயமும் பால் உற்பத்தி துறையும் நேரடியாக அமெரிக்காவுக்கு தாரவாக்குற வேலையை தான் இப்ப மோடி கும்பல் செஞ்சிட்டு இருக்கு. ஏன் கொஞ்சம் நஞ்சம் இறையாண்மை இருக்கு, கொஞ்சம் நஞ்சம் எதுக்கு சுதந்திரம் இருக்குது, அதையும் மொத்தமா தாரவாத்துரு. நேரடியா அமெரிக்க காலனியாக இந்தியாவை மாற்றக்கூடிய வேலைகளைத்தான் செய்து கொண்டிருக்கிறது மோடி கும்பல். இந்த 50% வரி, கூடுதல் வரி என்பதன் மூலியமாக அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கக்கூடிய இருதரப்பு ஒப்பந்தங்கள், காம்பேக்ட் உள்ளிட்ட இந்த திட்டத்தின் அடிப்படையில் பல்வேறு ஒப்பந்தங்களில் மோடி கும்பல் கையெழுத்திட்டு வருகிறது. அதுல எல்லாமே உள்ள வருது. விவசாயத்திலிருந்து பால்வளத்துறை, பாதுகாப்புத்துறை எல்லாமே வந்து கொண்டு வந்திருக்கு. இப்படி எல்லா துறையிலும் கொஞ்சம் கொஞ்சமாக அமெரிக்காவை திறந்து விட்டு நேரடியா காலனியா மாத்திரு. அமெரிக்கா அங்க இருந்து ஒண்ணு சொன்னா இங்க நம்ம செய்யணும், அதானே மிரட்டுறான். அப்படி மொத்தமாக காலனியாகக்கூடிய வேலைகளை இந்திய அரசு அமெரிக்காவுடன் ஒப்பந்தம் போடுது. 2030ல 500 மில்லியன் டாலராக உயர்த்தணுமா அந்த வர்த்தகத்தை. அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இந்தியாவை கூறு போட்டு வித்து கொண்டிருக்கிற ரியல் எஸ்டேட் கும்பல் பார்ப்பன பாசிச கும்பல், RSS BJP கும்பல் நம்மை இந்தியாவுக்கு விற்று கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கணுங்க. ஏற்கனவே விவசாயம் படுபாதாளத்தில் இருக்கு. 3 வேளாண் செட் சட்டம் கொண்டு வந்த போது ஒரு வருட காலமாக விவசாயிகள் வெயிலிலும் மழையிலும் 700 விவசாயிகள் உயிரை கொடுத்து இன்னைக்கு தற்காலிகமாக அந்த 3 வேளாண் சட்டத்தை நிறுத்தி வச்சிருக்காங்க. விவசாயிகள் அன்றாடம் தற்கொலைக்கு தள்ளப்படுகிறார்கள். உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் விவசாயிகளுடைய தற்கொலை அன்றாட நிகழ்வாக இருக்கிறது. இப்ப மேலும் இந்த 50% வந்தால் காம்பாக்ட் திட்டத்தில் கையெழுத்து போட்டா நிலைமை என்ன? விவசாயத்தை ஊத்தி மூடிட்டு எல்லாருமே வீட்டுக்கு போயிடணும் அப்படிங்கிறது தான். ஏற்கனவே இங்க இருக்கக்கூடிய அம்பானிக்கும் அதானிக்கும் படையெழுவது போதது என்று அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கார்ப்பரேட் கும்பலுக்கும் இந்திய விவசாயத்தை திறந்து விடக்கூடிய வேலையை செய்கிறது. பால் உற்பத்தி துறை ரொம்ப முக்கியம். உலகத்திலேயே இந்தியா தான் பால் உற்பத்தி துறையில் முதலிடம். எப்படி? இது அமெரிக்கா போல அல்ல. இந்தியாவில் ஒரு பால் மாடு வச்சிருக்காரு, என்ன வச்சிருப்பாரு? 2 மாடு, 3 மாடு, அதிகபட்சம் 5 மாடு. இதை வச்சுக்கிட்டு பாலை கறந்து கூட்டுறவு பால் பண்ணைகளை கொடுத்து அங்கிருந்து அக்யூமுலேட் ஆகி தான் அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகுது. ஆனா அமெரிக்கா நிலைமை என்ன? அங்க இருக்கக்கூடிய முதலாளிகள்லாம் யாரு? கார்பரேட் முதலாளிகள். ஒரு பண்ணையில் குறைந்தபட்சம் 350க்கும் மேற்பட்ட மாடுகள் இருக்கும்னு சொல்றாங்க, அதிகபட்சம் இருக்கும். அந்த மாடை பாத்தீங்கன்னா மிஷின்ல தான் பால் கறக்கும். அதுல இருந்து பால் பவுடர்ல இருந்து எல்லாத்தையும் பிரிச்சுட்டு அதை பால் பவுடர் ஆக்கி விற்பாங்க. அதற்கான சந்தையை இந்தியாவுல வேணும். இங்க 140 கோடி பேர் இருக்கும். நம்மளா சந்தை, நம்மளா மனிதர்கள் அவர்களுக்கு. அப்ப யாரை யாருடன் போட்டி போட வைப்பது? 2 மாடு 3 மாடு வச்சிருக்க நம்ம பால் விவசாயிகள், பால் உற்பத்தி செய்யக்கூடிய விவசாயிகளை கார்பரேட், அமெரிக்க கார்பரேட் கூட போட்டி போடணும்னு சொல்றான். அவர்களுக்கு மானியம் வேற, இங்க மானியம் எல்லாம் நமக்கு கிடையாது. ஆனா அவர்களுக்கு மானியத்தை கொட்டி எழுது அவர்களோடு போட்டி போட்டு நாம் நிற்க முடியுமா? இங்க இருக்கக்கூடிய பால் உற்பத்தியாளர்கள் நிற்க முடியுமானா நிற்க முடியாது தோழர்களே. இப்படி ஒரு சிறு மீனுக்கும் இந்த பகாசுர மீனுக்கும் போட்டி போட்டால் எது ஜெயிக்கும்? அப்படி அமெரிக்க கம்பெனிகளோடு இந்திய விவசாயிகளையும் இந்திய பால் உற்பத்தியாளர்களையும் போட்டி போட சொல்கிறது அமெரிக்கா. அதற்கு நீலி கண்ணீர் வலிக்கிறது. அதை எடுத்து பேச துப்பில்லாமல் இந்த பாசிச கும்பல் இருக்கு அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். அதுக்கு நல்ல உதாரணம், சமீபத்தில் பருத்தி ஏற்றுமதிக்கு 11% வரியை குறைத்திருக்கிறது மோடி கும்பல். அதுக்கு என்ன காரணம் சொல்லுது? அமெரிக்கா வரி போட்டுருச்சு அதான் அப்படின்னு சொல்லுது. ஆனால் பருத்தி விவசாயம் முற்றிலுமாக அழியக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுகிறது.
நீங்க ஏற்றுமதியை குறைச்சா என்ன ஆகும்? குறைந்த விலையில பருத்தி இங்க இறக்குமதி ஆகும். நம்ம பருத்தியை யார் வாங்குவா? இதற்காக தான் நம்ம வரி அதிகமா போடுறோம். இப்ப மூன்றாம் உலக நாடுகளும் வளர்ந்த அமெரிக்கா போன்ற முதலாளித்துவ நாடுகளும் ஒன்றா? ஒன்றுன்னு சொல்றா ட்ரம்ப். ஏன்னா அவர் சர்வாதிகாரி, என்ன வேணா சொல்லுவாரு. இங்க இருக்கிற ஒரு பாசிஸ்ட் என்ன வேணா ஏத்துப்பாரு. நாம் ஏற்றுக்கொள்ள முடியுமா? விவசாயிகளும் தொழிலாளர்களும் நாம் ஏற்றுக்கொள்ள முடியுமா என்றதான் இப்ப முக்கியமான கேள்வி. ஏற்கனவே இங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் இந்த மோடி கும்பலை எதிர்த்து, மோடியினுடைய பாசிச கொள்கைகளுக்கு எதிராக, இரு ஒப்பந்தங்களுக்கு எதிராக களத்தில் நின்று, இருதரப்பு ஒப்பந்தங்களுக்காக களத்தில் நின்று போராடி கொண்டிருக்கிறார்கள். விவசாயிகளோடு சேர்ந்து தொழிலாளர்களும் வணிகர்களும் களத்திலே இறங்க வேண்டிய தேவை இருக்கு அப்படின்னு சொல்றோம். மக்கள் அதிகார கழகம் உள்ளிட்ட புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி உள்ளிட்ட புரட்சிகர அமைப்புகள் காம்பாக்ட் திட்டத்தை கிழித்து போடு என்ற போராட்டங்களை தமிழ்நாடு முழுக்க கட்டியமைப்போம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். விவசாயிகளோடும் தொழிலாளர்களோடும் வணிகர்களோடும் மக்கள் அதிகார கழகமும் புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணியும் உடனிருக்கும் என்று தெரிவித்துக் கொண்டு உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.